உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது இந்த சனி பெயர்ச்சி? ரொம்ப பயத்தில் இருக்காங்க கும்பராசிக்காரர்கள். ஏன்னா ஜென்ம சனி இந்த 2.5 ஆண்டு காலம் படாத பாடுபட்டு எங்கெங்கெல்லாம் நம்ம கஷ்டப்படணுமோ, குடும்பம், வெளி இடத்தில் இருக்கக்கூடிய வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்படி பல மன கஷ்டங்களையும் பலவிதமான சங்கடங்களையும் அனுபவித்த இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஜென்மத்திலிருந்து இந்த சனி பகவான் மாறுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய மனபாரம் இறங்குனது போல இருக்கும். எப்படாப்பா இந்த சனி பெயர்ச்சி ஆகும், எனக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்னு. இதில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான். ஸோ இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வந்து கோர்ட்டு கேஸு வழக்கு இது எல்லாம் அவங்களுக்கும் இந்த ஜென்ம சனியில் நிறைய இருந்திருக்கும். பட் அந்த போராட்டம் இன்னும் தொடரும். இது முடிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில் இந்த போராட்டம் வந்து தொடரும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு. சதயம்க்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் நம்மளை வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, கணவன் மனைவி, அப்பா அம்மா, அக்கா தங்கச்சி, உறவினர்கள் இடத்தில் நமக்கு பகையும் மனஸ்தாபங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்கனவே ஜென்ம சனியில் இருந்தது. அதுலேருந்து கொஞ்சம் மாறும். பட் பூரணமாக வந்து இன்னும் சரியாகலை. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பயம். ஒன்று, என்னடா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இவ்வளோ செலவாகுதே, பட் எதுக்கு செலவு பண்ணுறோன்னு தெரியல. நமக்கு பல வகையான அலுவலகத்திலையும் எதிரிகளின் தொல்லைகள், பிரச்சனைகள், நம்ம வந்து ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கோம், அதுலேயும் நமக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள், இப்படி இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான சில பிரச்சனைகளை அனுபவித்திருப்பார்கள். ஸோ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இந்த ஜென்ம சனியில் என்னெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் இந்த சனியினுடைய மாற்றத்தினால். சரி, நமக்கு ராகு வருதே, அதனால ஏதாவது பிரச்சனையான்னு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் கேது சூரியன் வீட்டில் இருப்பது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் குறைபாடுகள் வரலாம். இதில் நம்ம சிம்ம ராசிக்கு சொன்னது போலவே தான் இந்த கும்பராசிக்காரர்கள் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு திருமணத்தை பற்றி கொஞ்சம் யோசிக்காமல் இருக்கலாம். குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு போகிறார், குரு பார்வை இருக்கு அப்படின்னா கூட ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு, 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது. ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் நன்றாக இருந்தால் திருமணங்கள் செய்யலாம். இல்லைன்னா ஒரு வருட காலத்திற்கு நாம் அதை ஒத்தி வைப்பது நல்லது. இந்த கும்பராசியில் இருப்பவர்கள் பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும்னா பரவாயில்ல, பட் ரொம்ப ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ வியாபாரத்திற்கு கடன் வாங்கணும், வாங்கியே தீரணும் அப்படின்னா குறைவாக வாங்குங்க.
அடுத்தவர்களை நம்பி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நானும் உன் கூட பிஸ்னஸ் பார்ட்னராக வரேன், பரவாயில்ல நம்ம வந்து கடன் வாங்கி செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அடுத்தவர்களின் வார்த்தைகளை நம்ப வேண்டாம். ஏன்னா அவங்க பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ மண் குதிரையை நம்பி ஆற்றுல இறங்கின கதையாயிடும். அந்த யாராக இருந்தாலும், உங்கள் அப்பா, அண்ணன், தம்பி யாராக இருந்தாலும் இப்பொழுதைக்கு நாம் ஒரு கூட்டு தொழில் வேண்டாம், தனியாக தொழில் பண்ணலாம், தனியாக கடன் படலாம். மற்றவர்களிடத்தில் பணத்தை வாங்கி நாம் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கலாமே தவிர கேபிட்டல் பார்ட்னராக இப்போதைக்கு நாம் இருக்க வேண்டாம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி ரெண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்பு உள்ளது. ஸோ பிள்ளைங்க நம்மளுடைய பொண்ணோ பையனோ சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் திரும்பவும் அவங்க வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஈகோ பார்க்காமல் குடும்ப ஒற்றுமை வரும் பொழுது சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வது நல்லது. கும்பராசிக்காரர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த நோய், நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள், இதிலிருந்து நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. என்ன பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இவங்களுக்கு இதுவரைக்கும் இந்த ஜென்ம சனி வந்து நிறைய சோம்பேறித்தனத்தை கொடுத்துருக்கலாம், புத்தி மந்தம், புத்தி மாற்றம் இது எல்லாம் கொடுத்துருக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சி இவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத இடங்களில் கையெழுத்திடுவதோ, தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதுலையோ கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக பெண்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்களிடத்தில், அதுவும் குறிப்பாக அப்பாவோட அதிகமான சண்டை வருவதோ, இல்லை அப்பாவோட கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறதோ, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். அதில் நம்ம எப்போவுமே நிதானம், கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிறது நமக்கு தேவை. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த விதமான பயமும் வேண்டாம். பெண்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் மற்றும் அவங்களுடைய பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து சக ஊழியர்களால் நமக்கு என்ன பிரச்சனை வருமோ அப்படிங்கிறது. ஸோ இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபிசிக்கல் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு மாறும். இது எல்லாத்துலேருந்தும் நான் வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். மாதத்தில் ஒரு சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுவது நல்லது. கும்பராசிக்காரர்கள் விஸ்வரூப ஆஞ்சநேயரை தரிசனம் செய்தும், கும்பகோணம் பக்கத்தில் ஆனந்தமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே தசபுஜ ஆஞ்சநேயர் இவருக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்து அங்கு இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமி கிருஷ்ணரையும் வழிபாடு செய்யலாம் சனிக்கிழமைகளில். ஸோ எப்போ முடிஞ்சதோ ஒரு சனிக்கிழமை அங்கே சென்று தசபுஜ ஆஞ்சநேயர் மூலவர் மற்றும் உற்சவர் ரெண்டு பேருக்குமே தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யவும்.
விஸ்வரூப ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையும் வெண்ணங்காப்பையும் சாற்றும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் நமக்கு தீரும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு நமக்கு வருமானம் வந்தாலும் கூட கொஞ்சம் கடன் தொல்லைகளும் நமக்கு பொருளாதார பற்றாக்குறையும் இருக்கத்தான் செய்யும். அடுத்த ஒரு வருட காலத்திற்கு அனாவசியமான இந்த கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பிறந்த வீட்டால் உங்களுக்கு லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் வரும். இந்த காலகட்டத்தில் நாம் கும்பராசியில் இருக்கிறவர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் அமாவாசை பௌர்ணமி காலங்களில் உங்களினுடைய குலதெய்வ வழிபாடையும் மறவாமல் செய்யவும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.